நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இடத்திற்கு வலதுபுறத்திலே இருக்கிற கட்டடத்திலே ஒரு நூலகம் ஒரு 100 ஆண்டுகளாக, சரியாக சொன்னால் 111 ஆண்டுகளாக இங்கு ஒரு சங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது பல்வகையான ஓலைச்சுவடிகளை வைத்திருக்கிறது. 850 ஓலைச்சுவடிகளை இன்றும் இந்த நிறுவனம் பாதுகாத்து வருகிறது. அதிலே ஒரு முக்கியமான சுவடி பத்துப்பாட்டில் முதல் பாடலாக அமைந்த திருமுருகாற்றுப்படையினுடைய 6 சுவடிகளில் ஒரு சுவடியாக இருக்கிற சுவடி. அது எங்களுக்கு பயன் தருகிறது. அது வாழ்க்கையை உலகம் முவப்ப வலநேர்வு திரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு ஓவரையமைக்கும் சேன்விளங்க விரொளி என்று தொடங்கி பழமுதிர் சோலை மலைகளவோனே என்று முடிகிற 317 அடிகளை கொண்ட அந்த பாடல் இந்த நிறுவனத்தினுடைய குழந்தைகளாலே எப்பொழுதும் மனனம் செய்யப்படுகிறது. சன்னிதானங்கள் அதற்கு பரிசு வழங்குகிறார்கள். என்ன காரணம்? நான் அவருக்கு அருகில் இருக்கிறவரை பார்க்கிறேன், நீதியரசர் அவர்கள். இன்று மிக முக்கியமான